vinayagar முகம் ஏமா இப்படி இருக்கு? அவர் எப்படி பிறந்தாரு?
நீ கேக்குற ரெண்டு கேள்விக்கும் ஒரே கதை தான். கைலாயத்துல பார்வதியார் குளிக்க போறாங்க. அப்போ நந்திய வெளியில நிப்பாட்டி வச்சுட்டு உள்ள யாரையும் விடக்கூடாது நந்தின்னு சொல்லிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல சிவபெருமான் வந்தாரு. சிவபெருமானோட வாகனம் தான் நந்தி. அதனால சிவபெருமான அவரை உள்ள விட்டுட்டாரு. ஆனா பார்வதி தேவியாருக்கு ஒரே கோபம், நான் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியும் நந்தி எப்படி உள்ள உங்களை விட்டான்னு. சிவபெருமான் சொன்னாரு, நந்தி என்னோட வாகனம், என்ன எப்படி உள்ள விடாம இருப்பான்னு. சரி நீ போயிட்டு வான்னு சிவபெருமான் போயிட்டாரு. ஆனா பார்வதி தேவியார் நம்ம பேச்ச கேட்க யாருமே இல்ல, நம்ம பேச்ச கேக்குற மாதிரி ஒருத்தனை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் குளிக்கிறதுக்கு எடுத்து வச்ச மஞ்சள்ல ஒரு உருவம் செய்யறாங்க. அந்த குழந்தை தான் கணேசன். கைலாயத்துல ஜாலியா இருக்காரு கணேசன். இப்படிதான் கணேசன் பிறந்தாரு. எப்படி ஆணை முகனா மாறினார்னா, ஒரு நாள் பார்வதியார் குளிக்க போறப்போ கணேசரை வெளியில நிப்பாட்டி வச்சுட்டு யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள குளிக்க போயிட்டாங்க. இப்போ வந்தது சிவபெருமான். அம்மா பேச்ச மீறி எதையுமே செய்ய மாட்டேன், உங்களை உள்ள விட மாட்டேன்னு கணேசன் சொல்றாரு. இது தெரிஞ்ச நந்தி பிள்ளையார அட்டாக் பண்ண நந்தி தோத்து போனாரு. எல்லா சிவகணங்களும் அடி வாங்கினாங்க. இது தெரிஞ்ச சிவன் ரொம்ப கோபமாகி கணேசன் மேல சூலாயத்தை எறிய கணேசன் அங்கேயே தலை துண்டாக்கி கீழே விழுந்தாரு. இத பார்த்த பார்வதி அழுது, நானும் கணேசன் மாதிரி மாஞ்சு போக போறேன்னு அழுகுறாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி சமாதானப்படுத்துறதுக்காக வடக்கு பக்கமா போய் எந்த உயிரினத்தோட தலை இருக்கோ அந்த தலையை கொண்டு வந்து ஒட்ட வச்சா கணேசனுக்கு உயிர் வந்துடும்னு சொல்ல, சிவகணங்கள் போய் வடக்கு பக்கமா படுத்திருக்க யானையோட தலையை கொண்டு வந்து கணேசனோட தலையில ஒட்ட வச்சு அவங்களுக்கு உயிர் கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம பிள்ளையாருக்கு யானை முகம் கிடைச்சது.
ஆனா அவருக்கு ஏன் ஒரு தந்தம் உடஞ்சிருக்கு?
அதுக்கு காரணம் பரசுராமர். பரசுராமர் சிவனை நோக்கி தவம் இருந்து பரசுன்ற ஒரு ஆயுதத்தை வாங்கியிருப்பாரு. அந்த ஆயுதத்தை வச்சு தப்பு செய்யற கொடுமைப்படுத்துற சத்திரியர்கள் எல்லாரையும் கொன்னாரு. அதனால சிவபெருமானுக்கு நன்றி சொல்றதுக்காக கைலாயத்துக்கு போனாரு. அங்க நம்ம pillayaar காவல் காத்துக்கிட்டு இருந்தாரு. பரசுராமர் நான் உள்ள போகணும் வழி விடுன்னு கேக்குறாரு. இல்ல இல்ல, அம்மா அப்பா ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை இப்ப அனுமதிக்க முடியாதுன்னு pillayaar சொல்ல, கோபமான பரசுராமர் தன்னோட பரசுவ pillayaar மேல எரிய அது அவர் தந்தத்துல பட்டு அவர் மயக்கம் அடைஞ்சாரு. வெளியில வந்து பார்த்த சிவனும் பார்வதியும் அவரை திட்டுறாங்க. அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. கடைசி சிவபெருமான் அவரோட மயக்கத்தை தெளிய வைக்கிறாரு.
அப்போ பரசுராமர் என்ன மாதிரி யாருமே கோபப்படக்கூடாது அப்படின்னு உலகத்துக்கு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு அப்போ ஏக தந்தன்னு பேர் கொடுக்குறாங்க. இப்படிதான் பிள்ளையாருக்கு ஒரு தந்தம் போச்சு.
ஓகேம்மா, புரியுது. vinayagar வயித்துல எதுக்கு பாம்பு இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு நாள் pillayaar பார்வதி தேவியார் சமைச்சு வச்ச நிறைய கொழுக்கட்டைய முழுசா சாப்பிட்டுட்டு நடக்க முடியாம நடந்து வந்தாரு. அதுக்கப்புறம் எலி மேல ஏறி உட்கார்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. எலியும் நடக்க முடியாம நடந்துச்சு. கொஞ்ச தூரத்துல எலிய கிராஸ் பண்ணி ஒரு பாம்பு போச்சு. அதை பார்த்த எலி தப்பிக்கிறதுக்காக தடுமாறி போக பிள்ளையாரும் கீழே விழுந்தாரு. இத பார்த்த இந்திரன் சிரிச்சான். கோபமான pillayaar விழுறதுக்கு காரணமான பாம்புவை எடுத்து வயிற்றுல கட்டிக்கிட்டாரு. அப்புறம் இந்திரனுக்கு, நீ ரொம்ப அழகா ஒளி பொருந்தி இருக்கிறதுனாலதான் என்ன பார்த்து சிரிச்ச, அதனால மாசத்துல பாதி நாள் உனக்கு ஒளியே இருக்காதுன்னு சாபம் கொடுக்குறாரு. அதனாலதான் அமாவாசை பௌர்ணமின்னு நம்ம மாசங்கள்ல வருது. pillayaar வயிற்றுல பாம்புவும் இதனாலதான் வந்துச்சு.
பிள்ளையாரா விநாயகரா? பிள்ளையார்னு பேர் எப்படிம்மா வந்துச்சு?
இதுக்கு காரணம் அகத்தியர் தான். அகத்தியர் தென்பகுதியிலிருந்து வடபகுதிக்கு பயணம் செஞ்சாரு. அப்போ தென்பகுதியில கொஞ்சம் வறட்சியான நிலை. அதனால சிவபெருமான கும்பிட்டுட்டு எல்லா நதிகளையும் தென்பகுதிகளுக்கும் நீங்க வரணும்னு வேண்டதுக்காண்டி போனார். எல்லா நதிகளும் அகத்தியரை கையெடுத்து கும்பிட பொன்னி நதி மட்டும் கொஞ்சம் அகங்காரமா நின்னா. அது மட்டும் இல்லாம அகத்தியரை எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பெரிய முனின்னு சொன்னாங்க, பார்த்தா குள்ள முனியா இருக்கீங்கன்னு ரொம்ப கிண்டல் பண்றா. கோபமான அகத்தியர் தன்னோட கமண்டலத்துல அவரை அடைச்சிட்டாரு. இது தெரிஞ்ச pillayaar தென்பகுதியில அவர் தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது காக்காவா மாறி அவர் கமண்டலத்தை தட்டி விட்டாரு. பொன்னி நதிக்கும் விடுதலை கிடைச்சிருச்சு. அந்த வறண்ட பூமியும் தண்ணியால நிறைஞ்சிருச்சு. காக்காவா இருந்த pillayaar வேற ஒரு குட்டி பையனா மாறி நின்னாரு. அகத்தியர் பிள்ளையே யார் நீ அப்படின்னு கேட்டுட்டு மண்டையில கொட்ட போனாரு. pillayaar தான் சொந்த உருவத்துக்கு வந்தோடனே கொட்டை எடுத்த கைய தான் தலையில கொட்டிக்கிட்டாரு. அதனாலதான் நம்ம உக்கி போறதுக்கு முன்னாடி தலையில கொட்டிக்கிறோம். அகத்தியர் பிள்ளையே யார் நீன்னு கேட்டதுனாலதான் நம்ம விநாயகருக்கு பிள்ளையார்னு பேர் வந்துச்சு. அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்தையும் நம்ம காவிரின்னு கூப்பிடுறோம். இப்ப புரியுதா பிள்ளையார்னு எப்படி பேர் வந்துச்சு, நம்ம ஏன் கொட்டுறோம்னு?
ஏம்மா பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு கும்பிடுறோம்?
முன்னொரு காலத்துல அனலாசுரன் ஒரு அரக்கன் இருந்தான். உடம்பெல்லாம் நெருப்பா இருக்கும். தன்னோட நெருப்பு ஜுவாலையால கொடுமைப்படுத்தினான். மக்கள் வாழ்ற வாழிடங்களுக்கு நெருப்பு வச்சான். மேலோகத்துல இருக்கிற தேவர்களையும் முழுங்க ஆரம்பிச்சான். எல்லாரும் ரொம்ப அவதிப்பட்டாங்க. இதனால மும்மூர்த்திகளும் போய் விநாயகர்கிட்ட போய் ஹெல்ப் கேக்குறாங்க. நம்ம பிள்ளையாரும் கொழுக்கட்டை சாப்பிடுற மாதிரி அவனை நான் முழுங்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அனலாசுரனை பார்க்க போறாரு.
அனலாசுரா, எல்லாரையும் சாப்பிடுறியே, என் வயித்துக்குள்ள பெரிய உலகம் இருக்கு, வா நான் உன்னை விழுங்குறேன்னு சொல்லிட்டு அனலாசுரனை விட பெருசா மாறி அனலாசுரனை முழுங்கிட்டாரு. என்னதான் முழுங்கினாலும் அனலாசுரனோட வெப்பத்தை பிள்ளையாரால தாங்க முடியல. உடனே வருண பகவான் நிறைய நீர் தராரு. அப்பயும் சரியாகல. தேவர்கள் அமிர்தத்தை கொண்டு வந்து vinayagar கொடுக்கறாங்க. அப்பவும் விநாயகருக்கு சரியாகல. அப்போ முனிவர்கள் நமக்காக கஷ்டப்பட்ட பிள்ளையார நம்ம தான் காப்பாத்தணும்னு வெறும் அருகம்புல்ல எடுத்துட்டு வராங்க. அத பிள்ளையாருக்கு தர உடனே பிள்ளையாரோட வெப்பம் குளிர்ந்துச்சு. அப்போ இருந்து vinayagar எனக்கு அருகம்புல் தான் ரொம்ப பிடிக்கும், எதையாவது வேணும்னா அருகம்புல்ல வச்சு கும்பிடுங்க, நான் நிறைவேற்றி தரேன்னு சொன்னாரு. அதனாலதான் நம்ம எப்பவுமே விநாயகருக்கு அருகம்புல்ல வைக்கிறோம்.
எதுக்குமா இப்படி உக்கி போட்டு கும்பிடுறோம்?
vinayagar ஒரு நாள் கைலாயத்துல விளையாண்டுகிட்டு இருந்தாரு. விளையாண்டுகிட்டு இருக்கப்பவே வைகுந்தத்துக்குள்ள ஓடிட்டாரு. அங்க பார்த்தா பெருமாள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கையில சுதர்சன சக்கரம் இருந்தது. அது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பெருமாள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கப்பவே அவர் சுதர்சன சக்கரத்தை எடுத்துட்டாரு. பெருமாளும் விநாயகரையே தொடர்ந்து வராரு. பிள்ளையாரு கொடுக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ அப்படின்ட்டு ஓடுறாரு. vinayagar யோசிக்கிறாரு, பெருமாள் வேகமா ஓடி வராரு, ஒருவேளை புடுங்கிட்டா என்ன செய்யன்னு சுதர்சன சக்கரத்தை வாயில போட்டு முழுங்கிட்டாரு. பெருமாள் ஐயோ போச்சுடா அப்படின்ட்டு ஏதாவது யோசிச்சுதான் இவன்ட்ட இருந்து சக்கரத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு பிள்ளையாரப்பா என்னைய பாரு அப்படின்னு சொல்ல பிள்ளையாரப்பா பெருமாளை பார்க்க ரெண்டு கைகளையும் காதுல வச்சுட்டு அவர் முன்னாடி உக்கி போடுறாரு. இத பார்த்த pillayaar விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. சிரிச்சு சிரிப்புல அவர் வாயில இருந்த சக்கரம் வெளியில விழுந்து விழுந்துச்சு. தப்பிச்சுடா சக்கரம்னு பெருமாள் அதை வாங்கிட்டாரு. அப்போ இருந்துதான் நமக்கு எது வேணும்னாலும் பெருமாள் மாதிரி உக்கி போட்டு அதை வாங்கிக்கலாம் பிள்ளையார்ட்ட இருந்து.
இப்படி அழகழகா விநாயகரை வச்சுட்டு கடைசியில் எதுக்குமா அதை தண்ணியில் கரைக்கிறோம்?
இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியலே இருக்கு. மழைக்காலத்துல ஆறு ஏரிகள்ல நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கடல்லையும் கலக்கும். ஆனா ஆத்து தண்ணியும் ஏரி தண்ணியும் வத்தாது, ஏன்னா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா வெயில் காலத்துல மழையும் இருக்காது. கடல்கள்ல தண்ணி கலக்கிறதுனால ஆறு ஏரிகள் எல்லாமே வத்தி போயிடும். அப்போ விலங்குகளும் மனுஷங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனாலதான் மழைக்காலம் முடிஞ்சு வர விநாயகர் சதுர்த்தியில விநாயகரை களிமண்ல பிடிச்சு வழிபடுவாங்க. அந்த விநாயகரை ஆத்துல கரைச்சிருவாங்க.
கரையிற vinayagar களிமண்ணா மாறி ஆத்தோட எல்லை பகுதியில தடுப்பானா மாறிடும். இப்போ ஆத்து தண்ணியும் ஏரி தண்ணியும் கடல்ல கலக்காம அந்த இடத்துலயே நீர்நிலையில நீரோட்டத்தோட காணப்படும் எப்பவுமே. அதனால மக்களும் விலங்குகளும் சந்தோஷமா அந்த தண்ணிய வெயில் காலத்திலயும் பயன்படுத்தலாம். இவ்வளவு அறிவியல் இருக்கு vinayagar சிலைய ஆத்து தண்ணியில கரைக்கிறதுனால.
என்னை வணங்கும் அனைவரின் வினைகளையும் தீர்க்கும் vinayagar நான். உங்கள் குலம் காக்கும் pillayaar நான். நான் இருக்க எந்த தீங்கும் உங்களை வந்து சேராது.